நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் ஃபோனில் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சின்னு நீங்கள் தேவையில்லாத அப்ளிகேஷன்லாம் டெலீட் பண்ணுவீங்க. நீங்கள் டெலீட் பண்ணாலும் அப்ளிகேஷன்லாம் ஒரு இடத்துல கேட்ச் ஃபைலில் ஸ்டோர் ஆகிருக்கும். அதை எப்படி இப்போ டெலீட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். அதை டெலீட் பண்ணுறது மூலம் உங்கள் ஃபோன் ஸ்டோரேஜ் ஃபுல்லாகாது, நீங்கள் ஸ்மூத்தாகவும் ஃபோனை யூஸ் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் ப்ளே ஸ்டோருக்குள்ளார போய்க்குங்க. ப்ளே ஸ்டோருக்குள்ளே போனால் மேலே பாருங்கள், உங்கள் ஜிமெயிலை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி மேனேஜ் apps அண்ட் டிவைஸ்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி மேலே பாருங்கள் மேனேஜ்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோடனே திஸ் டிவைஸ்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே கீழே பாருங்கள் நாட் இன்ஸ்டால்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் ஃபோன் வாங்கி uninstall panna ஆப்ஸ்லாம் இருக்கும், பார்த்து இதை கிளியர் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோன் ஸ்டோரேஜும் ஃபுல்லாகாமல் இருக்கும், நீங்கள் ஹேங் ஆகாமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோ வேணால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.